ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹிமகுந்த மிருணாலஹபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், உலகத்தையே ஆட்டி படைக்கிற சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். உலக மக்கள், ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் சந்தோஷத்துக்கு காரணமே சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 1/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் சிம்ம ராசியில் கிட்டத்தட்ட 25 நாட்கள் சூப்பராக பிரயாணம் பண்ணுறார். சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த 25 நாட்களும் நிறைய பேருக்கு ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படின்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. ரிஷபத்துக்கும் இவர் தான் அதிபதி, அதே சமயம் துலாத்துக்கும் இவர் தான் அதிபதி. அதனாலேயே பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காராலும் சரி துலாம் ராசிக்காராலும் சரி சந்தோஷத்தை ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தையே அனுபவிக்கக்கூடியவர்கள். எல்லாத்தையுமே ஒரு சங்கடத்தை கூட சந்தோஷமாக அனுபவிப்பாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி அவர். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சிம்மராசியில் 25 நாட்கள் பிரயாணம் பண்ணி அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். 1/8/2024 முதல் 11/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். 12/8/2024 முதல் 22/8/2024 வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 23/8/2024 முதல் 25/8/2024 3 நாள் தான் அவர் எதில் பிரயாணம் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணுறார். ஏன் 3 நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்மராசி, உத்திரம் 2, 3, 4 கன்னிராசியில் வந்துடும். ஆக இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் இந்த 3 நாட்கள் அவர் பிரயாணம் பண்ணுறார். ஆக இந்த 25 நாட்கள் சிம்மராசியில் பிரயாணம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானின் சஞ்சாரம் அற்புதமாக இருக்க போகிறது. சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புரியும். இதை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற ஒவ்வொரு இதுவும் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ தினப்பலன்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க. இந்த வில்வம்னா என்ன, துளசின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய இஸ்லாமியர்கள் கூட கேட்குறாங்க. அது பெரிய விஷயம். ஆக நம்மளோட சேனலை முழுசாக நீங்கள் பார்க்குறீங்க, அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குறது. இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் கொடுக்க போகிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கலாம். எப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணால் நல்லது அப்படின்னு. ஆக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவுக்கு போவோமா? எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலத்திராதிபதி, விரையாதிபதி. சாதாரணமாக எல்லாருக்கும் ஒரு கலத்திரம் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு பெரிய இதுவே நடக்கும் அப்படின்பாங்க. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலத்திரம் வந்தோடனே செலவு அதிகமாக இருக்குது. இல்லை செலவு அதிகமான தான் கலத்திரம் வருமோ அந்த மாதிரிலாம் இருக்குது. 7, 12 கூடிய அதிபதி சுக்கிரபகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னா பாக்கியஸ்தானமாகி 9ஆம் இடத்துல இருந்துட்டு சில நன்மைகளை உங்களுக்கு கொடுத்தார். தந்தை வழி உறவினர்கள், தந்தையார் ஆதரவு இதெல்லாம் இருந்திருக்கு. சில பேருக்கு மூத்த சகோதரர்கள்லாம் ரொம்ப அனுகூலமாக இருந்திருக்காங்க. எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறிருக்கு. உத்தியோகத்தில் ஒரு மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 10ஆம் இடம் அப்படின்னாலே சில பேருக்கு உத்தியோக மாற்றம் இருக்கலாம். ஏன்னா இந்த உத்தியோகம் வேண்டாம் வேறு உத்தியோகத்துக்கு போகலான்னு நினைக்கிறவாள்லாம் உபயோகப்படுத்திக்கலாம். இல்லை இந்த உத்தியோகத்துலேயே நீங்கள் உயர்வுகளை எதிர்பார்க்குறீங்கன்னா உயர்வுகள் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம். அதேமாரி இடமாற்றம் சில பேருக்கு இனிமையாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யும் எண்ணம் மேலோங்கும். பெருசாக பண்ணணும், நல்ல ஒரு இதாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு இருக்கும். பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. சில நேரங்களில் என்னமோ ஆச்சுங்கிற மாதிரி இருப்பீங்க. ஆனால் கலத்திரஸ்தானமாக 7ஆம் இடத்துல குரு பகவான் இருந்துட்டு உங்களை நேர ஒரு உங்கள் ஜென்மராசியும் பார்த்துன்னு தான் இருக்கார். இருந்தாலும் நீங்கள் என்னமோ ஏதோ இழந்துட்ட மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க. ஒன்றும் ஒன்றுமே இழக்கலை. நீங்கள் உங்கள் மனசை தான் இழந்திருக்கீங்க. உங்கள் மனசை கரெக்ட் பண்ணிக்கோங்க, எல்லாமே கரெக்ட் ஆகிடும். இப்போ 4ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் தான் இருக்கார். ஒன்றும் பெரிய இது இல்லை, ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் இருக்குது. ஆனால் 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துட்டுருக்கார், தேவையில்லாத குழப்பத்தை. ஆனால் அதே சமயம் 11ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் உங்களுக்கு ஆன்மீகத்தை போதிச்சுன்னு இருக்கார். நீங்கள் எடுத்துக்கல, அதை எடுத்துக்கோங்க, ஆன்மீகத்தை எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக ஒரு உயர்வு. 1/8/2024 முதல் 11/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணக்கூடிய நேரத்தில் நீங்கள் உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலேயும் சரி கொஞ்சம் கடுமையான நெருக்கடிகளுக்கு ஆளாகலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். ஏன்னா ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் மூலமாக ஒரு தெளிவை கொடுப்பார். அதனால் இந்த பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கோங்க.
12/8/2024 முதல் 22/8/2024 வரைக்கும் களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவானின் சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் அவரோட நட்சத்திரத்திலே அவர் டிராவல் பண்ணுற நேரம் உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வுலாம் இப்போ கிடைக்கும். அதேமாரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நல்லபடியாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பெருசாக பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இப்போ எதிர்பாராத ஒரு தன வரவு உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது எப்போது கொடுத்த கடன் திரும்பி வரலாம், இல்லைன்னா எப்போ செஞ்ச வேலைக்கு இப்போ அந்த வருமானம் வரலாம். 23/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் உங்களோட ஜீவனாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும், வேலை பளு. அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். எல்லா விஷயத்துலையும் கவனமாக நீங்கள் இருந்தீங்கனாலே ரொம்ப நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை புத்துக்கோயில் போயிட்டு வாங்குவோம். புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதேமாரி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு சில அற்புதமான முன்னேற்றத்தை கொடுப்பார். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் இந்த சுக்கிர பகவான் சிம்மராசியில் இருக்கக்கூடிய 25 நாட்களும் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.